லா ஹோ ஹா ஹோ. டேய் கார்த்திக், ஏ கார்த்திக் எந்திரி. டேய் மணி ஆயிடுச்சுடா, எந்திரிடா. காலங்காத்தா இப்படி கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு இருக்க. ஒரு மனுஷங்க கத்திக்கிட்டு இருக்கேன், காதுல விழுகலையா? எந்திரி.
என்னடா இது, இந்த கனவுல கூட அந்த மாலதி வந்துட்டு டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கா. நிம்மதியா தூங்க கூட விட மாட்றா. நல்ல கனவு வந்துட்டு இருந்துச்சு. ச்சே, குட்டிச்சாத்தா மாதிரி வந்து உட்கார்ந்துருக்கு பாரு. தூக்கத்துல கூட அவ வாய்ஸ் எனக்கு கேக்குது. நிம்மதியா தூங்க கூட காண விட மாட்றாங்க.
டேய் கார்த்திக், இப்ப எந்திரிக்கிறியா இல்லையா? நிஜத்திலே நான் தான்டா, கனவுல இல்லடா.
இன்னும் அந்த குரல் கேட்டுக்கிட்டே இருக்கே. என் அம்மாட்ட சொல்லி முதல்ல வேப்பல் அடிக்க சொல்லணும்.
இரு, நான் தான் உனக்கு வேப்பல அடிக்கணும். டேய் எந்திர்றா. ஏ
ஐயோ அம்மா, யாரோ என்னை அடிச்சிட்டாங்க. ஐயோ பாவி, ஐயோ.
ஏ ரொம்ப ஆக்டிங்க போடாத, நான் தான் இங்க பாரு, நான் தான்டா மாலதி. மாலதியா?
ஏய், மாலதி குட் மார்னிங். ஆமா, நீ என் ரூம்ல நீ என்ன பண்ற?
என்ன பண்றனா? மணி என்னாச்சு தெரியுமா? இவ்வளவு நேரம் தூங்கிக்கிட்டு இருக்க.
இன்னைக்கு லீவு நாள் தானே.
உனக்கு விஷயமே தெரியாதா?
ஏய், என்ன இப்ப என்ன பிரச்சனை? ஏன் இவ்வளோ ப்ரெஷரா இருக்க? என்னன்னு சொல்லு முதல்ல. தண்ணி ஏதாவது வேணுமா?
ஆ, ஜூஸ் இருந்தா கொண்டு வாயேன்.
ஜூஸ் தண்ணி எப்படி இருந்தா எங்க அம்மா சொல்லி கொண்டு வர சொல்றேன். அம்மா, மாலதிக்கு ஒரு ஃப்ரெஷ் ஜூஸ் போட்டு கொண்டு வாங்க. ரொம்ப சூடா.
என்ன நக்கலா? நான் இங்க எவ்வளவு பரபரப்பா வந்திருக்கேன், நீ என்னன்னா இப்படி தூங்கிட்டு இருக்க?
ஏய், மாலதி, விஷயம் என்னன்னு முதல்ல சொல்லு.
உனக்கு தெரியாதா? ஸ்டோரி வெஞ்சர்ஸ் டூன்ல நல்லரசு கதை சீசன் 2 வரப்போதான். நீ இப்படி தூங்கிட்டே இருந்தனா எப்படி வந்துட்டு பாப்பா மிஸ் பண்ணிடுவா. அதை சொல்றதுக்கு தான் நான் வந்தேன்.
என்ன மாலதி சொல்ற? ஸ்டோரி வெஞ்சர்ஸ் டூன்ல போதா?
ஆமா
அட, இது வந்த உடனே சொல்றது இல்லையா? இது தெரியாம நான் பாட்டு இப்படி அசந்து தூங்கிட்டேனே. மிஸ் பண்ணாம பார்க்கணும். ஐயா ஜாலி, இனிமே வந்துட்டு நம்மளுக்கு ஒரே என்டர்டெய்னிங் தான்.
ஆமா, நானும் சீசன் 1ல 2 எபிசோடோட நிப்பாட்டிட்டாங்கன்னு பார்த்தேன். சீசன் 2ல இன்னும் என்னென்ன கதை காத்துட்டு இருக்கோ, என்னென்ன அட்வென்ச்சர் மிஸ்ட்ரிலாம் இருக்கோ, ஜாலி. உங்க அம்மாவை ஃப்ரெஷ் ஜூஸ் போட்டு வைக்கிறதோட சேர்த்து ஒரு பாப்கார்னும் போட்டு வைக்க சொல்லு. இனிமே புது புது கதை எல்லாம் வரப்போதாங்க.
அப்ப ஜாலி தான். இனி ஸ்கூல் விட்டு வந்த உடனே ஹோம்ஒர்க் முடிச்சுட்டு அந்த சேனல்ல உட்காந்துட வேண்டியதான்.
ஆமா, முக்கியமா ஹோம்ஒர்க் முடிச்சுட்டு தான் பார்க்கணும். நீ ஹோம்ஒர்க் முடிக்காம உட்காந்து பார்த்துட்டு அப்புறம் வந்துட்டு மார்க் எடுக்கலன்னா நான் பொறுப்பு இல்லப்பா.
நீனும் வந்துட்டு என் கூட உட்காந்து பாக்குறவ தானே? நான் ரெண்டு பேரும் ஹோம்ஒர்க் முடிச்சுட்டு தான் பார்ப்போம்.
எப்ப போகுது அந்த சீசன் 2?
விரைவில் வந்துரும்.
ஐயோ, எனக்கு ஒரே எக்ஸைட்மெண்டா இருக்கே, எப்ப ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு வேற தெரியல. எப்போதுமே ஸ்டே டியூன்டா இருக்கணும். அந்த சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிபிகேஷன் பட்டனை ஆன் பண்ணி வச்சிரு. என்ன நீனும்?
நான்லாம் பண்ணிட்டேன், நீ பண்ணிட்டியா?
நான் தான் முதல் ஆளா பண்ணிட்டேன். இதெல்லாம் என்கிட்ட சொல்லணுமா? ஹோம்ஒர்க் பண்ணலாம்னு நீ கேட்கலாம். இதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்றதெல்லாம் கரெக்டா நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்.
பாருடா, சீசன் 1ஓட கதை என்னன்னு தெரியுமா தெரியாதா? இல்ல நடிக்கிறியா? உண்மையிலே பாத்திருக்கியா இல்லையா?
ஏய், இருக்கிறதே 2 எபிசோடு தான், நான் எப்படி பார்க்காம இருப்பேன்? அது போக நிறைய அவங்க கதை போட்டிருக்காங்க தெரியுமா? எல்லாமே சூப்பரா இருக்கு. சாக்லேட் ஃபேக்டரி, பூம் பூம் சிக்கு சிக்கு பூம் பூம் பெஞ்சி, அதுக்கப்புறம் காலேஜ் மிஸ்ட்ரி. எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த பூம் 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 அந்த கேரக்டர் தான். நல்லா ஜாலி கேரக்டர் தெரியுமா? பேய்ங்கிற ஒரு இதே நம்மளுக்கு வராது. நல்லா என்டர்டெயின்மெண்டா இருக்கும் அந்த சீரீஸ்.
நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. நல்லரசு கதை சீசன் 1 உனக்கு தெரியுமா தெரியாதா?
சோமுவோட புத்திசாலித்தனத்தால அவங்க அப்பாவை காப்பாத்துவான், அதுதான் எனக்கு நல்லாவே தெரியும்.
பரவாயில்லையே. டீச்சர் வந்துட்டு கிளாஸ்ல சப்ளிமெண்டரி ரீடர்ல கதை சொல்லுவாங்க, அதெல்லாம் உனக்கு கேட்டா தெரியாது எக்ஸாம்ல. இந்த கதை உனக்கு நல்லா சொல்ற.
ஏய், அவங்களாம் என்ன கதை சொல்றாங்க, அதெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காவா இருக்கும். நீ அந்த சேனல்ல போய் பாரு, எவ்வளவு வந்துட்டு மிஸ்டீரியஸோ அட்வென்ச்சரா எப்படி சொல்றாங்க தெரியுமா? கதை அவ்வளவு எபிசோட் இருக்கு, ஒரு இதுவே நம்மளுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்கா அந்த ஒவ்வொரு எபிசோட் பாக்குறதுக்கும் நல்லா இருக்கும்.
இரு, மேம் கிட்ட சொல்லி கொடுக்குறேன்.
நான் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லலாம்னு இருக்கேன். அவங்க வீட்லயும் ஸ்கூல் குழந்தை இருக்காங்கல்ல, பாப்பாங்கல்ல, எப்படியாவது அவங்க நம்ம கிளாஸ்ல வந்துட்டு சப்ளிமெண்டரி ரீடர் எப்படி கதை சொல்லணும்னு சொல்லிட்டு கத்துப்பாங்க. அதுக்காகவே நான் போய் சொல்றேன். நீ சொல்றனாலும் சொல்லிக்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீ சொல்றதும் கரெக்ட் தான்.
நான் யாரு கார்த்திக்ல நான் சொன்னா எதுனாலும் கரெக்டா தான் இருக்கும்.
அப்படின்னா அவங்கள்ட்டயும் சொல்லிரு.
யார்கிட்ட?
இந்த ஏத்தாப்புல இருக்காங்களா அவங்கள்ட்ட தான்.
ஓ, அவங்கள்ட்டயா? இத சொல்லிட்டா போச்சு. StoryVenturesToon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாள்தோறும் வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்கான அனிமேட்டட் ஸ்டோரிஸ் வந்துட்டு எப்போதும் அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க. காண தவறாதீர்கள். எப்படி பாத்தியா சொல்லிட்டேன்?
இதை சொல்ல மறந்துட்டேன். எல்லா எபிசோடையும் நீங்க வந்து தவறாம பார்க்கணும்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிபிகேஷனை டேர்ன் ஆன் பண்ணிக்கோங்க.
ஓ, இத சொல்ல மறந்துட்டேன். அதுக்கு தான் மாலதி வேணுங்கிறது கரெக்டா சொல்லிட்ட பாத்தியா? Dear friends and family, Malathi சொன்ன மாதிரி நான் சொன்ன மாதிரியும் பண்ணிருங்க.
சூப்பர்ரா, நீனா என்ன மாதிரி தேடிட்டியே.
வா, இத நம்மளோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயும் வந்து போய் சொல்லுவோம். அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்கல்ல, எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணட்டும்.
சரி, நான் எங்க வீட்ல ஆல்ரெடி சொல்லிட்டேன், நீ உங்க வீட்ல சொல்லிட்டியா?
நான் எங்க வீட்லயும் பண்ணிட்டேன். நீங்க பண்ணிட்டீங்களா? பண்ணலன்னா வேகமா பண்ணிருங்க.
வா, நம்ம ஸ்கூல்ல உள்ள நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லுவோம் இந்த மாதிரி நல்லரசு கதை சீசன் 2 வரப்போகுதுன்னு. அது ஸ்டோரி வெஞ்சர்ஸ் 2னை சப்ஸ்கிரைப் பண்ணாதானே அவங்க பார்ப்பாங்க, மிஸ் பண்ணிட போறாங்க. வா, வேகமா ரெடி ஆகிட்டு வா, நம்ம ரெண்டு பேரும் ஸ்கூல்லையும் போய் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கும் கன்வே பண்ணுவோம்.
இந்தா வந்துடுறேன் கிளம்பி.
நான் தான் உங்கள் சோமு. உங்களை பார்க்கறதுக்காக சீசன் 2 நல்லரசு கதையில் வரேன். எனக்கு பார்க்க மறந்துடாதீங்க. புது புது சுவாரஸ்யமான ட்விஸ்டோட இந்த சீசன் இருக்கும். மிஸ் பண்ணாமல் பாருங்க. அடாவடி தடாலடி பண்ணிட்டு இருந்த ராயனை வந்துட்டு ஊரை விட்டு ஒதுக்கி வச்சாச்சு. இனிமே வர வந்து போகிற பிரச்சனை என்னென்னு இந்த சீசனில் நீங்கள் பார்ப்பீங்க. நல்லரசு இன்னும் எதிர்கொள்ள போகிற சோகங்கள், பிரச்சனைகள் என்னென்னு இந்த சீசனில் நீங்கள் பார்ப்பீங்க. அந்த சிக்கல்கள், சதிவேலையிலேருந்து எப்படி மீண்டு வரங்கிறத பாருங்க.
நான் தான் ஆனந்தி.
இன்னும் நிறைய புது புது கேரக்டர்கள் வரப்போகுது. இந்த சீசனை மறக்காம பாருங்க.
StoryVenturesToonஐ மறக்காம பாருங்க. புது புது திருப்பங்களோட நல்லரசு கதை வரப்போகுது. அதுல என்னோட கேரக்டர் என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே கைஸ், நம்ம சீசன் 2ல சந்திப்போம். பாய்.
Bye everyone.